प्रधानमंत्री महोदय को प्रदान करें, जिसका प्रधानमंत्री महोदय यहां विमोचन करेंगे अपने कर कमलों से। ये 150 रुपए मूल्य का सिक्का है जो शुद्ध चांदी से निर्मित है। जैसा कि स्क्रीन पर आप देख रहे हैं, इसके एक तरफ मध्य में अशोक स्तंभ का सिंह स्तंभ शीर्ष है, जिसके नीचे सत्यमेव जयते लिखा हुआ है और दूसरी तरफ भगवान बिरसा मुंडा का चित्र अंकित है। तो एक बार आपकी करतल ध्वनि के साथ आइए इस स्मारक सिक्के के विमोचन को अपनी शुभकामनाएं आप जरूर दें। और इसके साथ साथ अब मैं मंत्री जी से विशेष स्मारक डाक टिकट प्रधानमंत्री महोदय को प्रदान करने के लिए निवेदन करूंगा, जिसका विमोचन वो भी उसे भेंट करेंगे बुधराम मुंडा जी को। एक बार तालियों की आवाज आप सबकी तरफ से आनी चाहिए। बहुत ही सम्मान और ऊर्जा से भरी तालियों के साथ सम्मान का ये क्षण है। स्वयं प्रधानमंत्री श्री नरेंद्र मोदी जी यहाँ भगवान बिरसा मुंडा के वंशज बुधराम मुंडा जी को यहाँ पर सम्मानित कर रहे हैं, शॉल भेंट करके, उन्हें स्मारक सिक्का और स्मारक डाक टिकट भेंट करके। बहुत बहुत अभिनंदन वंदन उस विरासत को, अभिनंदन वंदन उस परंपरा को जो भगवान बिरसा मुंडा ने हम सबके लिए दिया है, आने वाली पीढ़ियों के लिए दिया है, अपने जीवन मूल्यों के नाम से। धरती आबा के उस योगदान को, उस बलिदान को हम नमन करते हैं और कृतज्ञता व्यक्त करते हैं। बहुत बहुत अभिनंदन और आभार माननीय प्रधानमंत्री महोदय का।
இந்த விழாவை நம்முடைய இந்திய திருநாட்டில் இருக்கின்ற பீகார் மாநிலத்தில் நம்முடைய பாரத பிரதமர் தன்னை நேரடியாக காணொலியில் வந்து மகிழ்ச்சியோடு இந்த விழாவை கொண்டாடுறார். ஏன்னு சொன்னால், பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதை இல்லாததை என் பாரதம் பெற வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்தோட இந்திய நாட்டின் விடுதலையில் எல்லா சமூகத்து மக்களும் எப்படியெல்லாம் பங்களிச்சாங்க, அவங்களுடைய தியாகத்தின் மூலமாக தன்னுடைய இன்னுயிரை நீத்திருக்காங்கன்றத நல்ல தெளிவாக நம்முடைய பாரத பிரதமர் சொல்லியிருக்கார். உலகத்திலேயே மொத்த உலகத்தில் 198 நாடுகள் இருக்குது. அந்த 198 நாடுகளில் எல்லா நாடுகள்லையுமே கிட்டத்தட்ட 37 கோடி மக்கள் நம்முடைய பழங்குடியினத்தை சேர்ந்தவர்கள். அதில் அதிகப்படியாக இந்திய திருநாட்டில் 11 கோடி மக்கள் வந்து பழங்குடியினர் இருக்காங்க. மொத்த மக்கள் தொகையில் 148 கோடியில் நம்முடைய பழங்குடியின மக்கள் தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9%. இவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் வளமையும் முன்னேற்ற வேண்டியது யாருடைய கடமைன்னா அரசாங்கத்தை கடமை. மற்றும் ஆதிவாசிகளால் என்ன நன்மை கேட்டீங்கன்னா, நம்முடைய பண்பாடு, பாரம்பரியம், மருத்துவம் மற்றும் திறமை இவற்றெல்லாம் காட்டக்கூடிய ஒருத்தர் யாருன்னா பழங்குடியின மக்கள் தான். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு இனம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆதிவாசி இனம். பாம்பை பார்த்தா படையே நடுங்கும், அந்த பாம்பு கூட பழங்குடியினரை பார்த்தா நடுங்கும். அந்த அளவுக்கு ஒரு வல்லமை பொருந்திய தைரியசாலி. அவங்களுடைய நம்முடைய இசையை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய டிஸ்கோ டான்ஸ் ஆகட்டும், பிரேக் டான்ஸ் ஆகட்டும், எல்லாமே யார் கற்றுக் கொடுத்தாங்க, யார்கிட்ட கற்றுக்கினான்னு பார்த்தா பழங்குடியின மக்கள் தான் கற்றுக்கினாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவ வசதிகளை யாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு குழந்தைக்கு தரக்கூடிய ஏதோ சளி பிடிச்சிச்சுன்னா இந்த பச்சளையை போடு, அதே போல் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா இந்த கஷாயம் வச்சு கொடு. இன்னும் மருத்துவ உலகின் முன்னோடிகள் யாருன்னு கேட்டால் பழங்குடியினர் தான். ஒரு எலும்பு உடைஞ்சிச்சு ஆங்கில மருத்துவத்தில் உடனே என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்ரே எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா கட்டு போடுவாங்க. ஆனால் பழங்குடியின மக்கள் எக்ஸ்ரேலாம் தேவை கிடையாது. கையை பிடிச்சி நரம்பை பிடிச்சுன்னு சொல்கிறாங்க, உனக்கு எலும்பு உடஞ்சிக்குது, எலும்பு உடையல, பிடிச்சி டக்கு டக்குன்னு ரெண்டு கட்டை போட்டாங்கன்னா எலும்பு கூடிடும். அந்த அளவுக்கு மருத்துவ உலகின் முன்னோடிகள் யாருன்னு கேட்டால் ஆதிவாசிகள் தான். அதே போல் கூட்டு குடும்பம். கூட்டு குடும்பம்னா என்னன்றத மக்களுக்கும் நம்முடைய பாரம்பரியத்துக்கும் உணர்த்தவங்க யாருன்னு கேட்டால் ஆதிவாசி தான். ஸ்ட்ரெஸ்ஸுன்றாங்க. அவர் ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் செத்து போயிட்டாரு, அவருக்கு ஸ்ட்ரெஸ்ஸு இன்னும். ஆனால் எந்த பழங்குடி மக்களாவது ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் செத்துருக்காங்களா? எந்த பழங்குடி மக்களுக்காவது பிபி வருதா? ஏன்னா எதையும் பிள்ளை உள்ளம் வெள்ளைத்தன்மையோட பேசக்கூடிய மக்கள் தைரியமாக யாருன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய பழங்குடியின மக்கள் தான். அதனால தான் இவர்களுடைய பாரம்பரியத்தை காக்க வேண்டியது இவர்களோட கடமை. அதில் இன்னைக்கு பகவான் மிர்சாவுடைய பங்களிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளைக்காரன் அவர் பிறந்தப்ப பீகாரில் கடுமையான பஞ்சம், அவங்க அம்மாவுக்கு கொடுக்க பாலே இல்லை, அவர் ரொம்ப நோஞ்சா மாதிரி இருந்தார். ஆனால் இப்பேற்பட்ட நோஞ்சானா இருக்கிறவர் தான் வெள்ளைக்காரன் கண்ணில் விரல விட்டு ஆட போகிறான், இந்தியாவுடைய விடுதலையை வாங்கி தர போறான்றத அன்னைக்கு ஆண்டவன் ஒருத்தன் தான் அறிஞ்சான். ஏன்னு கேட்டிங்கன்னா அவருடைய செயல்பாடுகள் அவ்வளோ சிறப்பாக இருந்தது. என்ன பேசினார் அவருன்னா, என்னது வெள்ளைக்காரன் ஒரு சட்டம் போட்டாங்க, நம்முடைய கனிம வளங்களையும் மற்றும் யானையோட தந்தங்களையும் புலித்தோலையும் காட்டுடைய மரங்களையும் எடுத்துகிட்டு போகிறதுக்காக என்ன போட்டாங்க, நிலச்சட்டம்னு ஒன்று போட்டாங்க. அந்த நிலச்சட்டத்தெல்லாம் நீ எங்களுக்கு போடக்கூடாது, நிலம் எனது உரிமை, நீர் எனது உரிமை, வாழம் எங்களது உரிமை, காடு எங்களது உரிமை, வெளியேறு இந்திய நாட்டை விட்டுன்னு முதல் முதல்ல ஆங்கிலேயருக்கு எதிராக குரல் கொடுத்த ஒரு பழங்குடியினர் யாருன்னு கேட்டா நம்முடைய பகவான் பிர்சா முண்டா அவர்கள் தான். அப்பேற்பட்ட சிங்கத்தோட பிறந்தனால அவர் இளமை காலத்தில் சிறப்பாக வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக வாழ, தன்னுடைய நாட்டின் விடுதலையே தன்னுடைய விடுதலை, தன் நாட்டின் சுதந்திரமே தன்னுடைய சுதந்திரம்ட்டு வாழ்ந்த ஒரு தலைவர். அந்த தலைவர் 19 வயசுல எல்லா பழங்குடியின் மக்களையும் ஒன்று திரட்டி, நான் ஒரே ஆளாக இருந்தால் அவங்கள ஜெயிக்க முடியாது, நம்மளாம் ஒத்துமையாக இருந்தோம்னா வெள்ளைக்காரனை ஓட ஓட விரட்டலாம், ஏன்னா நம்மக்கிட்ட வலிமை இருக்குது, வீரம் இருக்குது, விவேகம் இருக்குது சொல்லி எல்லாரையும் ஒன்று திரட்டி வெள்ளைக்காரனுடைய பார்வையை அவர் பக்கம் திரும்ப வச்சார். ஓப்பனாக பேசினார், எங்களுக்கு ராணி ஆட்சி இங்கே வேணாம். ராணின்னா இங்கிலாந்து நாட்டை ஆண்ட எலிசபெத் மகாராணி, அந்த ஆட்சி வேணாம், எங்களுடைய மக்களாட்சி தான் இந்த மண்ணில் வளரணும் சொல்லிட்டு முதல் குரல் கொடுத்தார். அதனால வெள்ளைக்காரன் என்ன பண்ணான்னா பகவான் மிர்சாவை சிறைப்படுத்தி அவருக்கு தண்ணியில் விஷத்தை கலந்து கொடுத்து அவர் கார்லால சேர்த்துட்டான்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு ஆதிவாசிகளுடைய நிலைமை இன்று மாற வேண்டும், அவர்களுடைய வளர்ச்சி பெற வேண்டும், இந்திய நாட்டில் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், இங்கு இல்லாமை என்பதை இல்லாமல் செய்ய வேண்டும் என்றதுக்காக தான் பாரத பிரதமர் ஒவ்வொரு மாநிலத்திலையும் நேரடியாக காணொலியில் தோன்றி சிறப்பான இந்த நிகழ்ச்சியை நடத்தினார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக வந்து பெருமைப்படுத்திய அனைத்து நல்லுள்ளங்களையும் பாராட்டி வெற்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐந்து கரத்தவனே ஆன முகத்தவனே,
ஐயா கரத்தவனே ஆனை முகத்தவனே,
ஐந்து கரத்தவனே எங்க ஆன முகத்தவனே,
ஐந்து கரத்தவனே ஆனை முகத்தவனே,
இந்த பெருச்சாலி வாகுணனே பேழ நல்ல ஆண்டவா முகத்தோனே.
ஐயா நல்ல கணநாதா ஆண்டவ வாருமையா.
அந்த கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன்னாடவா.
கந்தனுக்கு மின் பிறந்த கணபதியே வாருமையா.
கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன்னாடவா.
கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடைவா.
ஐயா நல்ல கணநாதா ஆண்டவனே வாருமையா.
ஐயா நல்ல கணநாதா ஆண்டவரே வாருமையா.
ஓலிங்கா நம சிவாயோ.
ஆமா.
ஓலிங்கா நம சிவாயம், பக்தி பார்வதா நம சிவாயம், பரமகுருவே நம சிவாயம்.
நம சிவாயோ.
நித்தம் பலநாதா நித்த சரணமையா பொன்னம் பலநாதா போற்றியே நம சிவாயம்.
ஆமா.
அருளிங்கம் குருலிங்கம் 61,000 கொடிமுடி தரிக்கப்பட்ட எங்க வீரட்டலிங்கசா போற்றி போற்றி.
ஆ வீராட்டாலிங்கேஸ்வரா போற்றி போற்றி.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சங்கரனே.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சங்கரனே.
அந்த சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சங்கரனே.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சங்கரனே.
பாம்பனி மார்பா பரமதயாலா, பாம்பனி மார்பா பரமதயாலா, நான் செய்யும் பூஜைக்கு நீ வருவாயா.
பாம்பனி மார்பா பரமதயாலா, பாம்பனி மார்பா பரமதயாலா, நான் செய்யும் பூசைக்கு நீ வருவாயா.
மார்பா பரமதயாலா பாம்பனி இவ அத்தி மரத்தனி வீட்டிருப்பீர் அருமன் சிவாலங்கரி அமுது கொண்டீர.
அத்திமரத்தினில் வீற்றிருப்பவனே, அருமை சீலங்கரி அமுதுண்டவா.
அந்த பித்துக்கு மண் சுமந்து பிரம்படி பெற்றவா, பித்துக்கு மண் சுமந்து பிரம்படி பெற்றவா, பித்தனே ஏழுலகி பெரும் படைத்தவா.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சங்கரனே.
சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சங்கரனே.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சங்கரனே. சாம்ப சதா சிவ சங்கரனே.
உமையா சத்தியவ அருளா சங்கரியே அம்மா சத்தியம்மா
சக்தி நல்ல உமையவளா சங்கரிய மாரியம்மா.
தாயே இவ சூலம் பிடித்தவளா சுந்தரிய சத்தியம்மா.
அழகி அம்மா குளித்து விழ வந்திடவா.
இவ சூலம் பிடித்தவளா எங்க சுந்தரிய சத்தியம்மா.
அழகே சுந்தரிய வந்திடம்மா.
இவ ஆடுறலா உலகமெல்லாம் ஆத்தாலே எங்க சத்தியம்மா.
வாடூரல்லா உலகமெல்லாம் ஆத்தாலே சத்தியம்மா.
அந்த ஈசனோட அருளாலா உத்தமிய சத்தியம்மா.
உலகமெல்லாம் வாழ்ந்தவளே உத்தமியே சத்தியம்மா.
போடு போடு. இந்த ஈசனோட அருளாலா உமையவளே சத்தியம்மா.
எங்கு நிறைந்தவளா உலகமெல்லாம் சத்தியம்மா.
இவ சூழலல்ல ஒரு கையிலே சுடவாசம் எனம்மா தான் ஒருக.
ஆடுறாளா சத்தியம்மா உலகமெல்லாம் படைத்தவளா.
இவ பாசம் ஒரு கையிலே பரம பாசம் தான் ஒருக.
பரமனோட சஞ்சரியே வானுலகே படைத்தவளா.
போடியா தாயே பாசம் ஒரு கையிலே பரம பாசம் தான் ஒருக.
பாச ஒரு கையில பரம பாசம் தான் ஒருக.
இவ ஆடுறலாம் தாயே உலகமெல்லாம் தானே எங்க சத்தியம்மா.
தாயே அம்மா ஆடூராளா உலகமெல்லாம் ஆத்தாரே அவ சத்தியவ.
இவ சடையா சடை விரித்தா சங்கரிய ஆடுறாளா.
அவ சடையா சடை வீரித்தா சங்கரியே ஆடூராளா.
இவ சடையா நல்ல சடை விரித்தா சங்கரிய அம்மா ஆடுறாளா.
போடே தாயே அவ சடையா நல்ல சடை விரித்தா சங்கரியே ஆடூராளா.
போடி தாயே. இவ சடையா சடை விரித்தா சங்கரிய ஆடுறாளா.
சடையா சடை விரித்தா சங்கரியே ஆடூராளா.
இவ மாயமெல்லாம் மாயமம்மா மனிதனெல்லாம் அம்மா சத்தியம்மா.
தாயே நவர் நவர் வா வா. அம்மா மாயமெல்லாம் மாயம் அம்மா மருளரெல்லாம் சத்தியம்மா.
போடியா. இவ உத்தமியா வர வழி உளுத்த மரம் பால்வடியும்.
அவ உத்தமியா வார வழி உளுத்த மரம் பால்வடிய.
இவ உத்தமியா வர வழி உளுத்த மரம் பால்வடியும்.
அவ உத்தமியா வார வழி உளுத்த மரம் பால்வடிய.
போடியா போடி. இவ பத்தினியா வர வழி பட்ட மரம் அம்மா பால்வடியும்.
போடே தாயே அவ உத்தமியா வார வழி உளுத்த மரம் பால்வடியும்.
போடி தாயே, என் தாயே.
தாயே அம்மா.